ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசிக்கான பலனை பார்ப்போம். முக்கியமாக மூணாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இறைவன் தான் உங்களுக்கு துணை இருப்பான். என்னடா இப்படி சொல்கிறேன்னே நினைக்காதீங்க, அதுதான் உண்மை. மீண்டும் சொல்கிறேன், மீனம் ராசிக்காரர்கள் மூன்றாவது வாரம் கொஞ்சம் பதட்டப்படாமல் இறைவனை நாடி இருங்க, நல்லதே நடக்கும். சரி, இந்த மாதம் உங்கள் ராசிக்கான பலன்களை முதல்ல நம்ம இப்போ பார்ப்போம். மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதி குரு இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் இருப்பார். அங்கிருந்து அவர்களின் ஏழாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீடு மற்றும் பதினொன்றாவது வீட்டில் பார்வை செலுத்துவார். உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்கள் உங்களுடன் பணிபுரிய தயாராக இருப்பாங்க. இதனால் உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். வியாபாரம் செய்யும் ஜாதகக்காரர்களுக்கு நல்ல நேரத்தை அனுபவிக்கும். ஏனென்றால் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் உங்களுடன் இருப்பார் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பிறந்த ஜாதகத்தின் பதினொன்றாம் வீட்டில் குரு அம்சம் காரணமாக உங்கள் வணிகத்திற்கு உதவியாக இருக்கும். அனுபவம் வாய்ந்த மற்றும் மரியாதைக்குரிய நபர்களின் சகவாசம் பெறுவீங்க. நான்காவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் இருப்பதால் ஐந்தாம் வீட்டின் புதன் இருக்கிறதுனால உங்கள் தேர்வுகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். புத்திசாலித்தனத்துடன் உங்கள் பாடங்களில் ஒரு நல்ல நிலை உருவாகும், உங்களுக்கு உதவும். உங்கள் கடின உழைப்பு திறமையும் பாராட்டுகளை பெறுவதோடு நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளை நல்ல முடிவுகளாக எடுப்பீங்க. மற்றும் உங்கள் படிப்பிற்கும் வேலைக்கும் அதிக நேரம் ஒதுக்கி வெற்றி வாய்ப்புகளுக்கு வழி செய்வீங்க. சரிங்களா? அதாவது செவ்வாய் இரண்டாவது வீட்டில் அதன் சொந்த ராசியில் இருக்கும். இதனால் குடும்பத்தில் பலம் அதிகரிக்கும், பரஸ்பர அன்பு அப்படியே இருக்கும். ஆனால் இரண்டாம் வீட்டில் சனியின் வக்ர நிலை காரணமாக அவ்வப்போது சண்டைகள், சில சில வாக்குவாதங்கள் வந்து சேரும். எனவே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் இதயத்தின் உணர்வுகளை உங்கள் துணையிடம் கூற நீங்கள் தயங்க மாட்டீங்க. உங்கள் இருவருக்கும் இடையேயான உரையாடல் மேம்படும் மற்றும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு நிறைந்த வார்த்தைகளை சொல்வதன் மூலம் ஒருவருக்கொருவர் நெருங்கி வருவீர்கள். நீங்கள் இருவரும் உங்கள் காதல் உயர்வதை நீங்களே உணர்வீங்க. சரிங்களா? இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி உங்கள் மனதில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம் மற்றும் சில சந்தேகங்கள் பிறக்கலாம். நினைவில் கொள்ளுங்க, சந்தேகம் என்பது எந்த வகையான உறவையும் முடிவுக்கு கொண்டு வரும் மிகப்பெரிய விஷம். அதுலேருந்து மீண்டு தான் நீங்கள் வரணும். சரிங்களா? மீன ராசிக்காரர்களின் ஜாதகரின் பனிரெண்டாம் வீட்டில் வக்ரசனி இந்த மாதம் முழுவதும் இது உங்கள் செலவுகளை தொடர்ந்து அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகள் வந்தே தீரும் மற்றும் இந்த செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சனி கிரகம் வக்ர நிலையில் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கண்களில் நீர் வடிதல், கண்களில் வலி, தலை சம்பந்தமான பிரச்சனைகள், பாதங்கள் அல்லது குதிகால் வலி, சிறு சிறு காயங்கள் அல்லது சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம் இந்த மாதம். சரி, இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரத்தை பற்றி பார்ப்போம்.
தினமும் ஸ்ரீ துர்கா சாலிஷா பாராயணம் செய்ய வேண்டும். சரிங்களா? ஸோ அது துர்கா தேவியை வழிபடுங்க. அது தெரியாதவங்க துர்கா தேவியை போய் அருகில் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று துர்கை அம்மனை வழிபடுங்க. சரிங்களா? இது இது வரைக்கும் நம்ம சொன்னது யாருக்குன்னா மீன ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? மீன ராசிக்காரர்களுக்கு சொன்னோம். திரும்பவும் ஒரு எச்சரிக்கை மணியோடு உங்களுக்கு காதுகளுக்கு ஒலிக்க செய்கிறோம். மூன்றாவது வாரம் இறைவன் மட்டுமே துணை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அந்த வாரத்தை கடந்து செல்லுங்கள். பிரச்சனைகள் உங்கள் கதவை தட்டும், அதுவாக வந்து சேரும். ஒரு மூன்று அல்லது நான்கு நாளுக்கு உங்கள் மன நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால் எந்த பிரச்சனை எங்கேருந்து வரும்லாம் நினைக்காதீங்க. ஓகேங்களா? அது வரும், வர்றது வந்தே தீரும். அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கிடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நீங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள அருகாமையில் இருக்கும் ஸ்தலங்களுக்கு சென்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வாரம், சரிங்களா? பொதுவாகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் டைம் ஒதுக்கி போய் தியானம் இருங்க. பட் அந்த குறிப்பிட்ட அந்த மூன்றாவது வாரம் இறைவனை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். மௌனம் மிகப்பெரிய பல பிரச்சனைகளை கடந்து கொண்டு போகும். சரிங்களா? மௌனம்தான் கடந்து போகும். பெரிய ஒரு ஆற்றல் மிகுந்த மருந்து அது. அது யாருக்குமே தெரியாது, அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? ஸோ இறைவன் மட்டுமே துணை இருப்பான். இந்த தேவையற்ற வாதம் விவாதங்கள் எல்லாம் கடந்து போயிடுங்க. சரிங்களா? யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தொலைதூர பயணம் வேண்டாம், சச்சரவுகள் வேண்டாம், சண்டை வேண்டாம், கர்வம் வேண்டாம், கோபம் வேண்டாம், எதுவும் வேண்டாம். அமைதி, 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 அமைதி. இந்த அமைதி மட்டுமே உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும்னு உடல் ரீதியாக. அந்த பிரச்சனைகள்லாம் நிச்சயம் வரும். அதனால் ரொம்பலாம் பயப்படாதீங்க. வரும் முன் காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கி கோவப்பட்டீங்கன்னா அந்த கோபத்துடைய வெளித்தன்மை ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களையே அதை அழிச்சிரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயணம் செய்யுங்க. சரிங்களா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இறைவன் துணை இருப்பான். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.